rahul gandhiயின் WHITE டி ஷர்ட் இளைஞர்களை கவர்கிறது. உங்களுக்கு பிடிக்கிறதோ இல்லையோ, rahul gandhi ஒரு வித்தியாசமான அரசியலை முன்னெடுக்கிறார். அவரை குறைத்து மதிப்பிடக் கூடாது என்று முன்னாள் மத்திய அமைச்சர் smriti irani தெரிவித்துள்ள கருத்து பாஜகவினருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
அதே நேரம் புதிய எதிரிகள் வா என்னை எதிர்க்கவே, பழைய எதிரிகள் உன் ரசிகர் படையிலே என்ற சாங்கில் வரும் வரிகளை பதிவிட்டு rahul gandhiயின் ஆதரவாளர்கள் smriti irani rahul gandhiயின் புதிய ரசிகையாக மாறிவிட்டார் என்று பதிவிட்டு வருகின்றனர். 2019 உத்தரப்பிரதேசத்தின் அமேதி தொகுதியில் போட்டியிட்டு rahul gandhiயை smriti irani தோற்கடித்து மத்திய அமைச்சராக பொறுப்பேற்றார். ஆனால் அண்மையில் நடந்து முடிந்த 2024 மக்களவைத் தேர்தலில் அதே தொகுதியில் மீண்டும் போட்டியிட்ட அவரால் வெற்றி பெற முடியவில்லை. ஆனாலும் smriti irani மற்றும் rahul gandhi இடையேயான ரைவல்ரி என்பது இந்திய அரசியலில் கவனிக்கத்தக்க ஒன்று. இந்நிலையில் வழக்கமாக கடுமையாக rahul gandhiயை விமர்சிக்கும் வழக்கம் கொண்ட smriti irani முதல் முறையாக rahul gandhiயின் அரசியலை அங்கீகரிக்கும் வகையில் ஒரு கருத்தை தெரிவித்துள்ளார். தி டாப் ஆங்கிள் என்ற பாட்காஸ்டில் கலந்து கொண்டு பேசிய ஸ்மிருதி இரானியிடம் நெறியாளர் சுஷாந்த் சின்ஹா rahul gandhi, அரவிந்த் கெஜ்ரிவால் இவர்கள் இருவரில் யாரின் அரசியலை களத்தில் எதிர்கொள்வது மிகவும் சவாலானது என்ற கேள்வியை முன்வைக்கிறார். அதற்கு ஆம் ஆத்மி, காங்கிரஸ் ஆகிய இரு கட்சிகளுமே ஒரே கொள்கையை கொண்டதுதான். ஆனால் தற்போது ஒருவர் ஊழலில் சிக்கி சிறைக்கு சென்று விட்டார். ஆனால் எனக்கு என்ன தோன்றுகிறது என்றால் rahul gandhiயின் அரசியலில் ஒரு மாற்றம் வந்துள்ளது. rahul gandhi வெற்றியை சுவைத்து விட்டதாக நினைக்கிறார். நீங்கள் கவனித்து பார்த்தால் தெரியும், இத்தனை வருட காங்கிரஸ் அரசியலில் அவர்கள் ஜாதி போன்ற பல்வேறு விஷயங்கள் குறித்து எங்கு சென்று பேசினாலும் முதல் முறையாக ஒரு இயந்திரம் போல் அனைவரும் ஒருங்கிணைந்து பேசுகிறார்கள், விமர்சிக்கிறார்கள். நாடாளுமன்றத்தில் டி ஷர்ட் அணிந்து கொண்டு வருகிறார் rahul gandhi. அவருக்கு நன்றாக தெரிந்துள்ளது, இந்த ஒயிட் டி ஷர்ட் மூலம் இளைய தலைமுறையை நாம் சென்றடைய முடியும், அவர்களிடம் தன்னுடைய செய்தியை கொண்டு சேர்க்க முடியும் என்று. அதனால் அவருடைய செயல்பாடுகளை குறைத்து மதிப்பிட்டு இதெல்லாம் எடுபடாது என்று நினைத்துவிடக் கூடாது. நமக்கு ராகுல் செய்வதில் விருப்பம் உண்டோ இல்லையோ, ஒரு வித்தியாசமான புதிய அரசியலை முன்னெடுத்து வைக்கிறார் rahul gandhi. இரண்டு விதமான அரசியல்வாதிகள் உண்டு. சிலர் கொடுக்கும் ஸ்கிரிப்டை அப்படியே செய்வார்கள். சில அரசியல்வாதிகள் தனக்கென்று ஒரு புதிய வரலாற்று ஸ்கிரிப்டை உருவாக்குவார்கள். இவ்வாறு smriti irani பேசியுள்ளார். இந்நிலையில்தான் rahul gandhiயின் டி ஷர்ட் அரசியல் குறித்து அவர் பேசியுள்ளதை சமூக வலைதளங்களில் பதிந்து rahul gandhiயின் புதிய ரசிகை smriti irani என்று காங்கிரஸ் கட்சியின் ஆதரவாளர்கள் கொண்டாடி வருகின்றனர். தற்போது இந்த வீடியோ வைரலாக பரவி வருகிறது. அண்மையில் மக்களவை தேர்தலில் தோல்வியடைந்த ஸ்மிருதி இரானியை காங்கிரஸ் கட்சியினர் சிலர் சமூக வலைதளங்களில் கடுமையாக விமர்சித்து வந்த நிலையில் தேர்தலில் வெற்றி தோல்வி என்பது சாதாரணம், அதனால் ஸ்மிருதி இரானிக்கு எதிரான தரைக்குறைவான விமர்சனங்களை தவிருங்கள் என்று rahul gandhi தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.